வணக்கம். இன்னைக்கான வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ராணுவம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மூணு முக்கியமான பிரச்சனைகளை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பேச போகிறோம். அர்ஜுன் மெயின் பேட்டில் டேங்க்ல ஆரம்பித்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட மீடியம் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டோட டீல் வரைக்கும் உண்டான பிரச்சனைகள் என்ன அண்ட் இந்த பிரச்சனைகளுக்கான சொல்யூஷனையும் தெளிவாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல அர்ஜுன் மெயின் பேட்டில் டேங்க்ல இருந்து ஆரம்பிப்போம். நம்மள நிறைய பேருக்கு தெரியும், நம்ம டி செவன்டி டூ அப்படின்னு சொல்லக்கூடிய பீரங்கிகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ டி செவன்டி டூவில் இருந்து ஒரு மாடர்னான பேட்டில் டேங்கை உருவாக்கணும்னு சொல்லி நம்ம கொண்டு வந்த ப்ராஜெக்ட் தான் இந்த அர்ஜுன் மெயின் பேட்டில் டேங்க்கு. அதாவது இந்த ப்ராஜெக்ட் மட்டும் சரியான டயத்தில் போயிருந்துச்சு அப்படின்னா டி நைன்ட்டியை நம்ம கண்டிப்பாக வாங்கியிருக்க மாட்டோம். அதுக்கு பதிலாக அர்ஜுன் பேட்டில் டேங்க்ஸ் தான் நம்மக்கிட்ட இருந்திருக்கும். பட் இந்த ப்ராஜெக்டோட டிலேஸின் காரணமாக இந்திய ராணுவம் என்ன பண்ணுறாங்க, டி நைன்டிஸுக்கு ஆர்டர் கொடுத்து இந்திய ராணுவத்தை ஃபுல்லாக நிரப்பிட்டாங்க பீரங்கிகளை கொண்டு. இப்போது டி நைன்டிஸ் வந்துட்ட காரணத்தினால அர்ஜுன் மெயின் பேட்டில் டேங்க்கான தேவை நமக்கு இல்லை. பட் என்னதான் இதோட தேவை இல்லை அப்படின்னாலும் இது ஒரு நல்ல டேங்க். அண்ட் இந்த ப்ராஜெக்டை சாக விடாமல் பார்த்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு அப்படின்ற எண்ணிக்கையில் இந்த டேங்க்ஸுக்கு இந்திய ராணுவம் ஆர்டர் கொடுக்குறாங்க. இப்போது அந்த ஆர்டரை டிஆர்டிஓ மற்றும் ஆவடியில் இருக்கிற அந்த டேங்க் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இந்த வருஷத்துலேருந்து பூர்த்தி பண்ணி ஆகணும். பட் அதில் ஒரு மிகப்பெரிய டிலே வந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெயின் பேட்டில் டேங்க்ஸ் பயன்படுத்தக்கூடிய என்ஜினை ஜெர்மனி மேனுஃபேக்சர் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ ஜெர்மனி சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த டேங்க்ஸுக்கான அந்த என்ஜினை உருவாக்குற ப்ரொடக்ஷன் லைன் ஸ்டாப் ஆயிருச்சு. அதை மீண்டும் ரீஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நாலு வருஷம் ஆகும். ஸோ நாலு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு என்ஜின்ஸை கொடுக்க முடியும்னு சொல்லி அவங்க கைவிரிச்சிட்டாங்க. இப்போ இதன் காரணமாக ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த என்ஜின்ஸ், அதாவது நம்ம முன்னாடியே வாங்கி வச்சிருப்போம் இல்லையா, அந்த என்ஜின்ஸை கொண்டு ஒரு கணிசமான அளவுக்கு டேங்க்ஸை மட்டும் தான் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி வெளியே தள்ள முடியும். இப்போ இதுக்கான டெம்பரவரி சொல்யூஷனாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மார்க்கெட்டில் ஏற்கனவே இந்த ஜெர்மன் என்ஜின்ஸில் சில என்ஜின்ஸ் யூஸ்ட் கண்டிஷனில் இருக்கும், அதை வாங்கி இந்த அர்ஜுன் பேட்டில் டேங்கில் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. அண்ட் அந்த யூஸ்டு என்ஜின்ஸை எடுத்து ரீஃபர்பிஷ் பண்ணுறதுக்கு தேவையான உபகரணங்களையும் பாகங்களையும் உள்நாட்டில் உருவாக்கலாம்னு சொல்லி டெசிஷனும் எடுத்து முடிச்சிட்டாங்க. பட் இது ஒரு டெம்பரவரி சொல்யூஷன் மட்டும்தான். பெர்மனண்ட்டான ஒரு சொல்யூஷன் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும், நம்ம ஃபியூச்சர் மெயின் பேட்டில் டேங்கை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அதாவது mark two of main battle tanks. So இந்த டேங்குக்கு பொருத்தக்கூடிய என்ஜினை நம்ம உள்நாட்டில் தான் டெவலப் பண்ணுறோம். அந்த என்ஜின் வந்து ஆயிரத்தி ஐநூறு குதிரை திறனை ப்ரொடியூஸ் பண்ணும். இதை நம்ம இந்த அர்ஜுன் மெயின் பேட்டில் டேங்கில் பொருத்தலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இதை பொருத்தணும் அப்படின்னு நினச்சாலும் அதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும். காரணம், அது இன்னும் டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த அர்ஜுன் மெயின் பேட்டில் டேங்க் அப்படின்னு சொல்லக்கூடியது டிலேவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இதுக்கடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்களில் அஸ்த்ரா ஏவுகணைகளை பொருத்துறது தான். நம்மள நிறைய பேருக்கு தெரியும், உள்நாட்டில் நம்ம ஏர்டேர் மிசைல்ஸை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அஸ்த்ரா ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி. இதில் அஸ்த்ரா ஒன் அண்ட் டூவை நம்ம டெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டோம். அஸ்த்ரா ஒன்று ப்ரொடக்ஷன் லைனுக்குள்ளேயே போயிருச்சு. இந்த அஸ்த்ராவோட பர்ஃபார்மன்ஸில் இம்ப்ரெஸ் ஆன ஐஏஎஃப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விமானங்களையும் முடிஞ்ச அளவுக்கு இந்த அஸ்த்ராவை இண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி புஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
आठ अक्टूबर को हम वायुसेना दिवस
அதுபடி நம்மளோட மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்களில் அஸ்த்ரா மார்க் ஒன்னை இன்டகிரேட் பண்ணுறதுக்கான கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னா அதில் சில பிரச்சனைகள் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஏவுகணையை ஒரு போர் விமானத்தோட இண்டெக்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த மெஷின் கம்ப்யூட்டரில் இந்த ஏவுகணையை எப்படி லான்ச் பண்ணணுன்ற சீக்வன்ஸை நம்ம ஃபீட் பண்ணி ஆகணும். ஸோ அந்த மெஷின் கம்ப்யூட்டரோட சோர்ஸ் கோடை நமக்கு கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் அந்த சோர்ஸ் கோடில் சில எடிட்டிங்கை பண்ணி இந்த ஏவுகணையை அந்த விமானம் லான்ச் பண்ணுற மாதிரி நம்ம செட் பண்ண முடியும். சப்போஸ் அந்த சோர்ஸ் கோடை கொடுக்கலனாலும் நீங்களே ஒரு மெஷின் கம்ப்யூட்டரை உருவாக்கிக்கோங்கன்னு சொல்லி அந்த பெர்மிஷனை கொடுத்துட்டாங்கன்னா கூட நம்மளே அடிப்படையிலேருந்து ஒரு மெஷின் கம்ப்யூட்டரை உருவாக்கி இந்திய ஆயுதங்களை ஏவுற மாதிரியான ப்ரோக்ராமை நம்ம அதில் பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்கும் தசால்ட் ஏவியேஷன் ஒப்புதல் அளிக்கணும். இந்த தசால்ட் ஏவியேஷனோட ஒப்புதல் இல்லாமலே நம்ம இதை பண்ணலாம். பட் அப்படி பண்ணோம்னா ஃப்யூச்சரில் ஃப்ரான்ஸ் கிட்டேருந்து நம்ம வாங்க போகிற ஆயுதங்களில் சில பிரச்சனைகள் வரும். காரணம், ஃப்ரெஞ்சுக்காரங்க என்ன நினைப்பாங்க, என்கிட்ட கேட்காமலே இந்த மாடிஃபிகேஷன்லாம் பண்ணலை, அப்போ நான் இந்த ஆயுதம் உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால ஃப்ரான்ஸ் கிட்டேருந்து அப்ரூவல் வாங்கி தான் நம்ம அஸ்த்ரா மார்க் ஒன்னையோ மார்க் டூவையோ இண்டெக்ட் பண்ண முடியும் அப்படின்ற சுச்சுவேஷனில் இருக்கும். ஸோ இதுக்கு ஃப்ரான்ஸ் கவர்மெண்ட் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அண்ட் அது மட்டும் கிடையாது, அஸ்த்ரா மார்க் ஒன்னை கூட இண்டெக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அஸ்த்ரா மார்க் ஒன்னுக்கு இணையான இதர மிசைல்ஸை கூட நீங்கள் இண்டெக்ட் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி ஐஏஎஃப் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அவங்க எந்த மிசைலை மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா மீட்டியார் அப்புறம் மைக்ராவோட மார்க் டூ. மீட்டியாரை பற்றி நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும், இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குது. வேர்ல்ட்லேயே one of the best air to air மிசைல்ஸ்னு சொல்லலாம். அண்ட் மைக்ரா மார்க் டூ அப்படின்னு சொல்லக்கூடியது அதோட எண்பது கிலோமீட்டர் ரேஞ்சிலேருந்து எக்ஸ்ட்ராவாக நூற்றி அறுபது கிலோமீட்டர் ரேஞ்சை கொண்டு இருக்குது. இது ஒரு அப்கிரேடட் வேரியன்ட். மைக்ரா மார்க் டூன்னு சொல்கிறத விட மைக்ரா எம்ஜின்னு சொல்லலாம், நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் மிசைலு. ஸோ இதை நம்ம நம்மளோட மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்களில் இன்டெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் ஐஏஎஃப் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. பட் இனிஷியலாக மைக்ராவோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஏவுகணையும் இந்த மீட்டியாரையும் ஸ்பெசிஃபிக்காக ரஃபேல் விமானங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒதுக்கிட்டாங்க. ஸோ அதை மிராஜ் டூ தௌசண்டில் இண்டெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போதைக்கு நமக்கு இருக்கிற சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உள்நாட்டு தயாரிப்பு ஏவுகணைகளை மட்டும் தான் இண்டெக்ட் பண்ணி முடிக்கணும். அப்படி இண்டெக்ட் பண்ணணுன்னாலும் அதுக்கு ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட் நமக்கு ஒப்புதல் அளிக்கணும். இது ஒரு பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. அண்ட் இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் டிப்ளமேட்டிக்கல் வழிகளில் நம்ம கொண்டு வர முடியும். அவங்களோட நம்ம ஏகப்பட்ட டீல்ஸை போட போகிறோம் ஃபியூச்சரில். ஸோ அந்த டீல்ஸ் எல்லாத்தையும் வச்சு நெகோஷியேட் பண்ணி கூடிய சீக்கிரம் நம்ம வாங்கிடலாம்னு சொல்லி வச்சிடலாமே. இதுக்கு அடுத்து மூணாவதாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விமானப்படையோட மீடியம் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டோட டீலு. இப்போ இந்த டீலோட பேச்சை ஆரம்பித்ததுலேருந்து உலகத்தில் இருக்கிற சில முக்கியமான நிறுவனங்கள் இதில் காம்பீட் பண்ணுறாங்க. லாக்ஹீட் மார்டின், ஏர்பஸ், அதுக்கப்புறமா பிரேசிலை சேர்ந்த எம்பரர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம். இந்த மூணு நிறுவனமும் தான் ஃப்ரண்ட் ரன்னராக இருக்குது. இந்த மூணு நிறுவனத்தை தாண்டி ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடும் போட்டிக்குள்ளே வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் எப்படி இந்த ஆஃபரை வாங்க முடியும் அப்படின்றது தான் டீட்டெயிலாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல மீடியம் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட்டுக்கு இந்திய விமானப்படை வச்சிருக்க க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு டன்லேருந்து முப்பது டன் அளவுக்கு எடையை எடுத்துகிட்டு டேக் ஆஃப் ஆகணும். அதுதான் நம்ம மெயினாக வச்சிருக்கிற க்ரைட்டீரியா. இந்த க்ரைட்டீரியாக்குள்ளே தான் ஏற்கனவே நான் சொன்ன அந்த மூணு விமானங்களுமே வருது. சி ஒன் தேர்ட்டி கிட்டத்தட்ட இருபது டன் எடுத்துகிட்டு போகும். எம்பரர் விமானம் இருபத்தி நாலு டன் எடுத்துகிட்டு போகும். கடைசியாக சி ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு அழைக்கப்படுற ஏர்பஸோட அந்த மீடியம் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு டன் எடுத்துகிட்டு போகும். இப்போ இந்த மூணு விமானங்களை தாண்டி நாலாவதாக இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் என்ன சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு வெளிநாடு கம்பெனி கூட ஜாயிண்ட் வெஞ்சர் ஒன்றை வச்சு உள்நாட்டில் ஒரு மீடியம் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, பிரம்மோஸ் மாதிரி. ஸோ இந்த நாலில் இந்திய விமானப்படை எதை சூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு ஆர்டர் நம்ம பண்ணோம் அப்படின்னா முதல்ல வரப்போகிறது சி ஒன் தேர்ட்டி ஜே அப்படின்னு சொல்லக்கூடிய விமானம் தான். சி ஒன் தேர்ட்டி ஹெர்குலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம ஏற்கனவே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இருபது டன் அளவுக்கு கார்கோ எடுத்துகிட்டு போகும். இந்த மீடியம் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டோட கிளாசிஃபிகேஷனை எவ்வளவு தூரம் எடையை எடுத்துகிட்டு போகும் அப்படின்ற அந்த ஒரு அடிப்படையில் மட்டும் நம்ம பார்க்க முடியாது. அதை தாண்டி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சி ஒன் தேர்ட்டி ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும் நமக்கு. காரணம், ஏற்கனவே இந்த விமானத்தை நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்திய விமானப்படையில். அண்ட் இந்த லாக்ஹீட் மார்ட்டின் நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டாட்டாவோட நாங்கள் டைஅப் வைக்கிறோம், டைஅப் வச்சு உள்நாட்டில் இந்த விமானத்தை உருவாக்குறோம், ஆத்ம நிர்பர் பாரத்துக்குள்ளே இது வரும் அப்படின்ற மாதிரி அவங்க உத்தரவாதமும் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சி ஒன் தேர்ட்டி ஹெர்குலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப வேர்சடைலான பிளாட்ஃபார்ம். வேர்சடைல் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த விமானத்தில் நீங்கள் கார்கோ மட்டும் எடுத்துகிட்டு போக முடியாது, இதில் ஆயுதங்களையும் மவுண்ட் பண்ண முடியும். இதை ஒரு கன்ஷிப்பாக மாற்றலாம், இதை ஒரு ஏரியல் ரீஃபிலிங் டேங்கராக மாற்றலாம். இதை எந்த ரன்வேலேருந்து வேணாலும் நம்மளால் டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் பண்ண முடியும். ஜஸ்ட்டு ஃப்ளாட்டாக ஒரு சர்ஃபேஸ் இருந்தால் போதும், புல்லுத்தர கிராவல்னு சொல்லி எல்லாத்துலேயும் புகுந்து விளையாடும். அது மட்டும் கிடையாது, இதை ஷார்ட் டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங்க்கும் பயன்படுத்த முடியும். பேசிக்காக ராக்கெட்ஸை கூட நம்ம இதில் பொருத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு வெர்சடைலான பிளாட்ஃபார்மு. ஸோ இந்த விமானத்தை நம்ம வாங்குறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவதாக யார் வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்ற ஏர்பஸோட நிறுவனத்தோட விமானம் தான் வருது. இந்த நிறுவனமும் என்ன சொல்கிறாங்கன்னா, டாட்டாவோட நாங்கள் டைப் வச்சு உள்நாட்டில் விமானத்தை உருவாக்கி காட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விமானத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டர்போ ப்ராப். டர்போ ப்ராப்னா ஜெட் என்ஜின் இல்லாமல் ஃபேன் மாதிரி என்ஜின் இருக்கும் இல்லையா, இந்த என்ஜின்ஸுக்குன்னு ஒரு சிறப்பம்சம் இருக்குது. இது என்னென்னா அதிக வேகத்தில் விமானத்தை கொண்டு போகாது அப்படின்னாலும் எந்த விதமான ரன்வேல வேணாலும் இந்த விமானத்தால் லேண்டிங் மற்றும் டேக் ஆஃப் பண்ண முடியும். அண்ட் ஷார்ட்டர் டிஸ்டன்ஸில் அந்த டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங்கை பண்ணி காட்ட முடியும். நம்மளோட ரிமோட் பிளேசஸ், அதாவது லடாக் மாதிரியான பகுதிகளில் ஒரு ப்ராப்பரான கான்க்ரீட் ரன்வே நம்ம உருவாக்க முடியாது எல்லா சூழ்நிலைகள்லையும். சப்போஸ் அந்த ரன்வே நம்ம உருவாக்கினாலும் எதிரிகள் பாம்பு போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த ரன்வேல ஜெட் என்ஜின்ஸை கொண்ட விமானங்களை நம்ம லேண்ட் பண்ணுறதுல நிறையவே சிரமங்கள் இருக்குது. ஏன்னா ஜெட் என்ஜின் வந்து எப்பயுமே கீழே இருக்கிற பொருளை சல்லுன்னு உள்ளே இழுத்துரும். ஸோ அந்த காரணத்தினால தான் ஜெட் என்ஜின் கொண்டிருக்கிற விமானங்களை பயன்படுத்தாமல் அமெரிக்காவாக இருக்கட்டும் முக்கியமான நாடுகளாக இருக்கட்டும் எல்லாருமே டர்போ ப்ராப்பை பயன்படுத்துவாங்க, மெயினாக டிரான்ஸ்போர்ட் பர்பஸுக்கு. ஏன்னா இது மட்டும்தான் எந்த இடத்துல வேணாலும் லேண்டிங் அண்ட் டேக் ஆஃப் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு காரணத்தை மைய கருத்தாக வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஏ ஃபோர் ஹண்ட்ரடுக்கு தான் நம்ம அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, ஃப்ரான்ஸ் நம்மளோட நல்ல டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, ஏகப்பட்ட ஆயுதங்கள் வாங்குகிறோம். ஸோ அது போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. கடைசியாக தான் இந்த பிரேசிலோட எம்பரர் விமானம் வருது. இந்த விமானத்தை நம்ம கடைசியாக வச்சிருக்கிறதுக்கான காரணமே இது பயன்படுத்தக்கூடிய அந்த ஜெட் என்ஜின். மேலும் பிரேசில் வந்து நம்ம கூட அவ்வளவோ டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை. ஸோ ஏற்கனவே நம்ம ரெண்டு நல்ல ஆப்ஷன் வச்சுருக்கப்ப இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அண்ட் கட்ட கடைசியாக தான் ஹால் நிறுவனம் வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹால் நிறுவனம் இதுக்கப்புறமா ஒரு கம்பெனியோட டைப் வச்சு விமானத்தை உருவாக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஃப்யூச்சரில் ஏதாவது ஆர்டர்ஸ் வேணால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆர்டர் ஹால் நிறுவனத்துக்கு கிடைக்க போகிறது இல்லை அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நான் சொன்ன மூணு விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் இது போல் பல தகவலை தெரிந்து கொள்ள டிவி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதே பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.